ஹாய் காய்ஸ்,
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிளாக் ராவணன், அப்புறம் ஐரா குட்டி அவளும் விலாகுக்கு வந்திருக்கா.
நான் உங்க தேவூட்டி.
அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்களோட யூடியூப் ஸ்டுடியோ ஒர்க்கு முடிஞ்சிச்சு. அந்த இதை தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புது நண்பர்கள் யாராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், அதே மாதிரி எல்லா யூடியூபர்ஸோட ஒரு கனவு தான் சொந்தமாக ஸ்டுடியோ வைக்கிறது, யூடியூப் ஸ்டுடியோ. அது எங்களுக்கு இதாக நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இது ஐரு பிறந்து எத்தனாவது மாதத்தில் தொடங்கினது? இது
മൂന്ന് സ്റ്റാർട്ട് ആയപ്പോഴാണെന്ന് എനിക്ക് തോന്നുന്നു.
மூணு ஸ்டார்ட் ஆனது. ஆமாம், ஐரு பிறந்து மூணாவது மாதத்தில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் இதான் ஸ்டுடியோ ஒர்க்கு. கைஸ், முன்னாடி வந்து வீடு வந்து ஒய்லட் கலரில் இருந்துச்சு. மேலே எதுவுமே கிடையாது பில்டிங்கு, கீழே மட்டும்தான் இருந்துச்சு. மேலே இது ஸ்டுடியோ எடுக்கும்போது அப்படியே கீழேயும் எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டோம். இதாக பெயிண்டிங் அப்படி இப்படின்னு எல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. போகலாமா? அதே மாதிரி ஸ்டுடியோ தான் அதான் மேலே தான் இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டுடியோவில் ஏசி எல்லா செட்டப்பும் வச்சாச்சு. வாங்க காமிச்சு தரேன், வா வா. அதுக்கப்புறம் அது வந்து சித்தப்பாவோட வீடு, பழைய வீடை குடும்ப வீடை பொழிச்சிட்டாங்க. பொழிச்சு இப்போ வந்து புதுசாக அவங்க வந்து கட்டிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்க கைஸ் போகலாம். இன்னும் இங்கே கீழே எல்லாம் இனி சல்லி, அந்த சின்ன சின்ன சல்லி எல்லாம் போட்டு கொஞ்சம் செட்டப் பண்ணலான்னு இருக்கோம். இங்கே சைடெல்லாம் அப்படியே பொழிச்சு கிளியர் பண்ணி வச்சுருக்கோம். எங்களுக்கு தான் மேலே தான் இன்னும் ஒர்க்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சைடில் பிடி இல்லை, இது மொத்தத்தில் எடுத்துருவேன், இல்லைன்னா வேண்டாம்.
സൈഡിൽ പിടി വെക്കണം,
இந்த சைடில் ஒரு பிடி வைக்கணும், ஏன்னா வெளியில்.
இல்லைன்னா കഷ്ടം. ഐറു വലുതായ.
ஆமாம், ரெண்டு வே எடுக்கணும். இங்கோடையும் ஒரு வே எடுக்கணும், அதுக்கப்புறம் இதாக இங்கோடையும் எடுக்கணும். இது வந்து மொத்தத்தில் மாடியாக தான் இருந்துச்சு. அதை இதாக ஸ்டுடியோ செட்டப்பில் எடுத்துட்டோம். கீழே இதாக இது ஃபுல்லாக அடுக்களை தான். இனி இது மாற்றிட்டு இனி இதுக்கு மேலேயும் கொஞ்சம் செட்டப் எடுக்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம், அதனால் அப்படியே இருக்கேன். தொடங்கணும் கண்டிப்பாக. இதுதான் கைஸ் ஸ்டுடியோ. சிம்பிள் செட்டப் தான். லைட் எல்லாம் இட்டியா?
ഇന്നലെ ക്ലീൻ ആക്കിയിട്ടപ്പോ ഏട്ടന് വീഡിയോ എടുക്കാൻ വയ്യ.
ஏன்னா நேற்றுக்கு நாங்கள் இங்கே தான் படுத்திருந்தோம். நேற்றுக்கு என்ன வாங்கினோம், பரோட்டா கிரில் எல்லாம் வாங்கி வச்சு இங்கே வீடியோ எடுத்துட்டு அப்படியே இங்கே படுத்துட்டோம்.
ഗ്രില്ല്.
அதுக்கப்புறம் இதாக பாருங்கள் கைஸ், இதா இதுலேருந்து இதா இவ்வளவும் எல்லோ கலரு. அதுக்கப்புறம் இதா இங்கேருந்து இதா இது வரைக்கும் ப்ளூ கலரு. அதுக்கப்புறம் இதா இதெல்லாமே ஒயிட் கலரில் கொடுத்துருக்கோம், இந்த விண்டோ டோர் எல்லாமே. அதுக்கப்புறம் இதா ஏசி அதாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வேறு என்ன, வேறு இதாக பாருங்கள் ப்ரொஃபைல் லைட்டு, இதுதான் கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் மேலே ஃபுல்லாக தான் கிரே கலர் கொடுத்துருக்கோம்.
வேறு ஏதாவது ட்ரைபேடு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் தான் இருக்குது. இன்னும் திங்ஸ் எல்லாம் கீழே கிடக்கு. இன்னும் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் இதில் வந்து கபோர்டு, கம்ப்யூட்டர் சிஸ்டம் அந்த மாதிரி நிறைய ஐட்டம் எல்லாம் இதில் வருது. அதுக்கப்புறம் மெயினாக நாங்கள் வந்து ஸ்டுடியோ மட்டும் கிடையாது, இது நான் மெயினாக இங்கே தொடங்கினதுக்கு காரணம் நாங்கள் வந்து பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
വേറെ എന്നാ?
வேறு டாய்லெட்டு டாய்லெட்டு பாருங்கள், லைட்டில் தான் இருக்குது பார்த்தீங்களா கைஸ்.
ടോയ്ലറ്റ്.
அதுக்கப்புறம் இதாக ஸ்மார்ட் லைட்டு போட்டிருக்கோம், ஸ்மார்ட் மிரர் சாரி. இதில் எத்தனையோ கலர் வரும். ஆஃப் பண்ணுறது எப்படி? ஆ அதுக்கப்புறம் வேறு என்ன,
വേറെ എന്നാ?
நாங்கள் இப்போ ரீசெண்டாக இதில் இருந்து தான் நாங்கள் வந்து வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறது. நிறைய கண்டென்ட் வீடியோஸ் எல்லாம் இதில் தான் நாங்கள் வந்து யூடியூப்பில் போட்டுட்ருக்கோம். அது நல்ல மில்லியன் எல்லாம் போயிட்டுருக்குல்ல, நல்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ഉം.
ஆனால் இந்த இந்த பேக்ரவுண்டு தான் செம்மையாக இருக்குது.
ഉം, എല്ലാം ഈ ബാക്ക്ഗ്രൗണ്ട് മതി.
எல்லாம் நல்லா இருக்கும். எல்லாம் வந்து அந்த லைட் செட்டப் எல்லாம் போட்டோன்னா பயங்கரமாக இருக்கும். மற்றபடி இந்த பேக்ரவுண்டு ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இதான் வெளியில் பார்த்தீங்களா, வெளியில் சும்மா ஒரு வெய் ஒரு வெயிட்டிங் ஏரியா மாதிரி, அதில் இன்னி ஒரு ஷெட்டு மாதிரி மேலே போட்டுட்டு அதில் அப்படியே ஒரு சின்ன ஒரு வெயிட்டிங் இது. அதுக்கு முன்னாடி அந்த அடுக்களை அந்த இதெல்லாம் கொஞ்சம் ஹைட்டில் ஏற்றணும். ஒரு காங்கிரீட் போட்டு ஒரே லெவலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் செட்டப் பண்ணலான்னு இருக்கேன். இப்போதைக்கு இதான் இவ்வளோ தான் கைஸ். பாருங்கள், எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, அதுக்கப்புறம் ப்ளம்பிங் ஒர்க்கு, ஆசாரி ஒர்க்கு எல்லாமே எல்லாமே முடிஞ்சிச்சு. இனி நம்ம கொஞ்சம் இந்த கபோர்டு ஒர்க்கு அந்த மாதிரி இதெல்லாம் தான் இருக்குது. பிஸ்னஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா இப்போ லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம். அதெல்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்டேட் எல்லாம் கொடுக்குறோம். படுத்தாச்சா?
ഉം.
கட்டில் பாருங்க, இதுக்கு தான் இவ படுக்கிறதுக்கு தான் எங்கள் மேலேயே தூக்கி போட்டிருக்கிறது.
ഞാൻ പടുക്ക യാ- ആർക്ക് പടുക്കാൻ?
நான் நைட்டு படுப்பேன்.
ആ, അങ്ങനെ പറ.
ஆ அதுக்கப்புறம் இதாயிவா
ഇവ പടുക്കവേ മാട്ടാ കട്ടില്ല.
அவ யூரின் போவா, மோஷன் போவா, எல்லாமே நீ க்ளீன் பண்ணணும்.
ഉം. அதுக்குதான் இந்த டயப்பர் இருக்கு.
எப்படி இருக்கு ஸ்டுடியோ?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ம்.
ரொம்ப அலங்கோலமாக போட்டிருந்தோம்.
அலங்கோலமா இல்ல இல்ல, நேத்துக்கு நான் க்ளீன் பண்ணி போட்டது.
ஆ ஆ
நேத்து வந்து இந்த நைட்டு പൊറാട്ടയൊക്കെ തിന്ന് അങ്ങനെ കിടക്കുന്നു.
பரோட்டாயா?
ഉം.
அங்கே பாருங்க கைஸ், பரோட்டாக்கு கொண்டு போயா?
ம்.
இது ப்ரொமோஷனுக்கு வந்த பார்சல் கைஸ். வேற என்ன?
வேற என்ன?
நீதான் சொல்லணும். எப்போ உங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க?
லைசன்ஸ் கிடைச்சா அப்போவே ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸ்டார்ட் பண்ணலாம் கைஸ்.
ம்.
யார் யார் பண்ணுறாங்கன்னா தேவுட்டியும் எங்களோட அம்மா தான். எப்படி சக்ஸஸா?
ம், அம்மா ഉണ്ടല്ലോ.
ஆமாம்.